இருந்துச்சு, ரொம்ப எமோஷ்னலா இருந்துச்சு. ரொம்ப ஒரு உயிருக்கான ஒரு மதிப்பு வந்துட்டு யாருக்கும் தெரியலன்னு சொல்லி ஒரு மலைவாய் மஸ் மக்களை வந்துட்டு மக்களா மதிக்கல, மலைவாய் மக்களுக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணி ரோடு போட்டு தர மாதிரி இந்த கட்சியில ஓட்டு கேட்கறாங்க இல்லையா, ஓட்டு கேட்டுட்டு ஏமாத்தாதீங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு சொன்னதை சொன்னபடி செய்யுங்க. ரொம்ப எமோஷ்னலா ஒரு உயிர் போயிருச்சு. அதனால ஒரு குழந்தைக்கான வேல்யூ இல்லை, ஒரு ஹாஸ்பிட்டல் இல்லாம கஷ்டப்படுறாங்க ரொம்ப. அதனால எல்லா வசதியும் அந்த மலைவாய்க்கு மாச மக்களுக்கான எல்லா ஒரு வசதியும் செஞ்சு தருமாறு அந்த இது இருந்திருக்கு. ரொம்ப எமோஷ்னலா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருக்கு. பட் எமோஷ்னலா இருக்கு, அதுக்கான வசதி எதுவும் இல்லை அங்க. அதனால ஆ ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப எமோஷ்னலா இருந்துச்சு. ஓகே.
படம் நல்லா இருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆஹ் படத்தை பொறுத்தவரையிலும் அதோட மேக்கிங் அண்ட் then அதோட போட்டிருக்க எஃபர்ட் ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்கமிங் ஹீரோஸ் ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க. அந்த ஹீரோயின் ரொம்ப டேம் சூப்பராக நடிச்சிருந்தாங்க. ஆம், அந்த கிரைங் சீன் ஆகட்டும், இல்லை அந்த பேபி பான் ஆகிற எமோஷனல் சீன் ஆகட்டும், ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அண்ட் then அவங்க அந்த ஹீரோயினோட தம்பியா ஒருத்தர், அவர் ரொம்ப அட்ம அட்மைரிங்காக பண்ணியிருந்தாரு. அவர் அழ சீன் எல்லாமே ரொம்ப ரியாலிட்டியாக இருந்தது. ஸோ படத்தோட கான்செப்ட் சூப்பராக இருந்தது. எல்லாருக்கும் வெளியில வரணும், நிறைய பேர் பார்க்கணும் இந்த படத்தை. ஸோ ரூரல் ஏரியாலேருந்து நல்ல ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி ஃபெசிலிட்டிஸ் கொடுக்கணும் கண்டிப்பாக. இயற்கை காட்சி சொல்லவே தேவையில்ல. ஆஹ் இருக்கிற லொக்கேஷன் அப்படி கொடைக்கானல் ஏரியா சைடு போல இருக்கு. பட் கெவின்ற பேர் சூப்பராக இருந்தது. கெவின்ற பேர் கேரளா ஸ்டேட்ல இருக்கு. பட் அதுவும் இது தமிழுக்கு மேட்ச், அந்த பார்டர்ல இருக்கிறதால சூப்பராக மேட்ச் பண்ணியிருக்காங்க. படம் அட்டகாசமா இருக்கு, நல்லா இருக்கு. Thank you.
ஒரு ஏழு வருஷத்துக்கு எடுத்த உழைப்பு வந்து இவங்க உழைச்சிருக்காங்க. மலைவாழ் மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரோடு இல்லாமல், ஹாஸ்பிட்டல் இல்லாமல், ஸ்கூல் இல்லாமல், போக்குவரத்து வசதி இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு இந்த படத்தில் உணர்த்திருக்காங்க. எல்லா நடிகரும் நடிகர்கள் நடிகைகளும் எல்லாம் நல்லா நல்லா நடிச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அவங்களோட ஏழு வருஷத்து கஷ்டத்தை உணர்ந்து உணர்த்தி படம் எடுத்திருக்காங்க. வந்து பாருங்கள், நல்லா இருக்குது படம், சூப்பராக இருக்குது. லாஸ்ட் சீன் அழுந்துருவீங்க. லேடிஸும் சரி, நாங்களும் ஜென்ஸும் அழுந்துட்டோம். நல்லா இருக்குது படம், வந்து பாருங்கள்.
அந்த ஒரு கம்யூனிட்டி பீப்புளுக்கு வந்து இந்த மூவி போய் சேரணும்னா it's a must watch by everyone. So எல்லாருமே பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது மாதிரி கஷ்டப்படுற மக்களுக்கு உதவணும். ரொம்ப நல்லா இருந்துச்சு, பார்க்க ரொம்ப அழகா இருந்துச்சு.
கஷ்டப்படுறாங்க. ஆ, நீ சொல்லு, நீ சொல்லு. ஆ, படம் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே போய் ரீச் ஆகணும். ஏன்னா இன்னும் ம- மலையில இந்த மாதிரி இன்னும் கஷ்டப்படுறவங்க ஃபேமிலி நிறைய பேர் இருக்காங்க. கண்டிப்பாக இதில் ரீச் ஆகணும். நல்ல படம் எடுத்திருக்காங்க. அதில் நடிச்சவங்க எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க.
நான் வந்து என்னோட பேர் நான் முத்துக்குமார். கிரேசி பிம்பங்கள்னு ஒரு சேனல் வச்சிருக்கேன். கண்டிப்பா இந்த படத்தை பத்தி என்னோட என்னோட சேனல்ல, என்னோட கிரேசி பிம்பங்கள் சேனல்ல கண்டிப்பா அதை நான் பெ- பெரிய விஷயமா கொண்டு வருவேன். ஷார்ட்ஸ் ஆலும் சரி, வீடியோஸ் ஆலும் சரி, கண்டிப்பா இதை பெரிய விஷயமா கொண்டு வருவேன். இல்லை நடிச்சவங்க எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். அதே மாதிரி இவங்களோட உழைப்புக்கு கண்டிப்பா ஒரு ஊதியம் கிடைக்கும். கண்டிப்பா நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி மலைவாழ் மக்கள் இன்னும் எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு நல்ல படமா போய் அமையணும். கவர்மெண்ட் இதுக்கு ஒரு நல்ல ஸ்டெப் எடுத்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு வேண்டிக்கிறேன். Thank you so much.
ஒரு வார்த்தை சொல்லு சொல்லு.
ஆ சூப்பரா இருக்கு படம், சூப்பரா இருக்கு படம், சூப்பரா இருந்துச்சு. மக்கள்ல இருக்கவங்களுக்குலாம் நிறைய ஹெல்ப் பண்ணணும், அந்த மாதிரி டெவ- நிறைய டெவலப் பண்ணணும் அந்த மாதிரி. ஆ சூப்பரா இருந்துச்சு. அதெல்லாம் இங்க பார்க்க முடியாது. ஆ ஆ.
ஏய் பேசுறி ஒண்ணு கழிச்சு.
படத்துல உள்ள அந்த மலைவாழ் மக்கள் கஷ்டப்படுறதெல்லாம் இந்த படத்தை பார்த்தா தெரிஞ்சு நல்லா இருக்கும். சூப்பரா இருக்கும்.
சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக எல்லாரும் வந்து பார்க்கலாம். மலைவாழ் மக்களோட கஷ்டத்தெல்லாம் ரொம்ப நல்லா எடுத்து சொல்லியிருந்தாங்க. கிளைமேக்ஸில் எமோஷனல் டச்லாம் சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக எல்லாரும் வந்து பார்க்க வேண்டிய படம். எமோஷனல் லாஸ்ட்டில் கிளைமேக்ஸ் ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது. மலைவாழ் மக்களோட கஷ்டத்தை அவங்களோட அவங்க எப்படி வாழ்கிறாங்க, அவங்க வாழ்க்கை நடைமுறையெல்லாம் ரொம்ப சூப்பராக எடுத்து காமிச்சிருந்தாங்க. நம்மளும் நல்லா புரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தது. கண்டிப்பாக எல்லாரும் பார்க்க வேண்டிய படம் தான். ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம்.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. கஷ்டப்படுறவங்களுக்கு இது மாதிரி ஹெல்ப் பண்ணணும். அவங்க ஹாஸ்பிட்டல் இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி இடத்துக்கு ஹாஸ்பிட்டல் வரதுக்கு உதவி பண்ணணும். மக்களுக்கு நான் இதை வந்து ரீச் பண்ணணும். இந்த படம் வந்து எல்லாரும் பார்க்குற மாதிரி ரீச் பண்ணணும். Thank you.